குவாரிகள் வந்து நிறையா அளவுக்கு அதிகமாக கல் கொள்ளையடிக்கிறாங்க, கல் அள்ளி அள்ளுறாங்க, மண் அள்ளுறாங்க, செம்மண் அள்ளுறாங்க. சில குளங்கள்லாம் பள்ளமாக 6 அடி 8 அடி பள்ளமாக போயிடுச்சு, தண்ணி கூட பாய்ச்ச முடியலன்னா மனு கொடுத்துட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. எங்களுடைய கோரிக்கைக்காக சமூக ஆர்வலர் ஒரு பொது நோக்கத்தோட ஜகுபர் அலி என்பவர் திருமயத்தில் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டில் போய் கோர்ட்டில் தீர்ப்பு வாங்கி கடந்த 3 மாதங்கள் அந்த குவாரி பூரா நிறுத்தி வச்சு திருப்பி ஆய்வு பண்ணி இப்போவும் அனுமதி இல்லாத குவாரிகள் புதுக்கோட்டையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஏன் இந்த கனிம வளத்துறைக்கு தெரியாதான்? இன்னைக்கு வந்து இந்த கூட்டம் வந்து நாங்கள் இந்த ஜகுபருடைய கொலையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அவருடைய கொலைக்கு முறையான நீதி, அது வந்து இந்த சிபிசிஐடி கமிஷன்லாம் பத்தாது. அது முறையான நீதி எங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் இந்த கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
இல்ல, விவசாயிகளுக்கு வந்து பாதுகாப்பு வேணும். விவசாயிகளுடைய பிரச்சனைக்காக தான் வந்து நம்ம வந்து இங்க போராடுறோம். விவசாயிகளுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து.